Hello friends, welcome to my channel. Tamil Nadu உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு பல்கலைக்கழகத்தில் நான் டீச்சிங் பொசிஷனுக்கான ரெக்யூர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் தான் தற்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் டீச்சிங்கில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அண்ட் டிரைவர் இந்த ரெண்டு போஸ்டிங்கான அறிவிப்பு தான் இது. இதை பற்றின முழு தகவலையுமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த ஜாப்பை பற்றின முழு தகவலையுமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த notification Tamil Nadu physical education and sports university இதில் இருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் அறிவிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா டிரைவருக்கு ஒரு வேக்கன்சியும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு ஒரு வேக்கன்சியும் தான் அறிவிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு வேக்கன்சியுமே எஸ்சி கேட்டகரிக்கான வேக்கன்சி தான் ஒதுக்கியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்குள்ள இந்த ரெண்டு போஸ்ட்டுக்குமே ஆஃப்லைனில் அப்ளை வந்து படிக்கலாம். இதற்கான education qualification and salary details பார்த்தீங்க அப்படின்னா டிரைவர் போஸ்டிங்காக மினிமமாக பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்குமே உங்களுக்கான சேலரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டோட எல்லா அலவன்ஸுமே உங்களுக்கு கிடைக்குது. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா மினிமமாக எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த ஜாபுக்கு அப்ளை வந்து படிக்கலாம். அதை ஃபாலோ பண்ணி வேலிடான டிரைவிங் லைசன்ஸுமே உங்கள்கிட்ட இருக்கணும் டிரைவர் போஸ்டிங்கிறதுனால. அது கூடவே heavy vehicle driving licence, first aid certificate இருந்தால் உங்களுக்கு கூடுதல் முன்னுரிமையுமே கொடுக்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸாக டிரைவிங்கில் நாலு இயர்ஸ் லைட் அண்ட் ஹெவியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஏஜ் லிமிட்டுன்னு பார்க்கும்போது எந்த ஒரு ஏஜ் லிமிட்டுமே மென்ஷன் பண்ணலை. ஆனால் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி உங்களுக்கான ஏஜ் லிமிட்டுமே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐடி சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலும் பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்காக மினிமம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்குமே உங்களுக்கான சேலரியாக நிர்ணயிச்சிருக்காங்க. இது கூடவே கவர்மெண்ட்டோட எல்லா அலவன்ஸுமே உங்களுக்கு கிடைக்குது. கல்வி தகுதியாக எட்டாவது பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த ஜாபுக்கு அப்ளை வந்து படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் உங்களுக்கு கண்டிப்பாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ப்ரிஃபரன்ஸில் ஹையர் குவாலிஃபிகேஷன் முடிச்சிருந்தா கூடுதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஆஃபீஸர் அசிஸ்டன்ட்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு கூடுதல் முன்னுரிமையுமே கொடுக்குறாங்க. ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்ஷனாக ஒரு கேண்டிடேட்ஸ் ரெண்டு போஸ்ட்டுக்குமே அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக அப்ளை வந்து பண்ணலாம். ஆனால் தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபுல்லப் பண்ணி சப்மிட் வந்து பண்ணணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுமே கண்டிப்பாக கேட்குறாங்க. இந்த ஜாபுக்கு ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அதாவது அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டான டீட்டெயில்ஸோட ஃபில்லப் பண்ணிக்காங்க. என்ன அட்ரஸ்க்கு இந்த அப்ளிகேஷனை சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா the register Tamil Nadu physical education and sports university, Melakottaiyur post, Chennai அறுநூறு நூற்றி இருபத்தி ஏழுன்ற அட்ரஸ்க்கு உங்களோட அப்ளிகேஷனை சென்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸாக ஐநூறுரூபா சொல்லியிருக்காங்க. போஸ்ட் மூலமாக அப்ளை பண்ணுறப்போ ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கான டிடி எடுத்து சென்ட் பண்ணணும். அதாவது ஏதாச்சும் ஒரு நேஷனல் பேங்க்ல the register Tamil Nadu physical education and sports university payable at Chennai அப்படின்ற நேம்ல டிடி எடுத்து அப்ளிகேஷனோட ஒரே கவருக்குள்ளே வச்சு சென்ட் வந்து பண்ணிக்கோங்க. அண்ட் இதற்கான லாஸ்ட் டேட்டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே ஆஃப்லைனில் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதை ஃபாலோ பண்ணி ஒரு சில ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுத்துருக்காங்க, அதையுமே டீட்டெயிலாக படித்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.